வணக்கம் அன்பு நேயர்களே, தொடர்ந்து கொடுக்கக்கூடிய எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்க்கும் நான் நம்புறேங்க. நாளுக்கு நாள் எல்லா நாடுகளிலிருந்தும் ஆதரவு அதிகமாகி இப்போ நம்ம 1 மில்லியன் சந்தாதாரர்களை தாண்டி வெற்றி நடை போட்டுட்ருக்கிறோன்னா அனைத்திற்கும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான் காரணம். அந்த வகையில் இந்த பதிவு சுக்கிரன் பெயர்ச்சியால் 3 ராசிக்காரர்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு நேரம் தற்பொழுது ஆரம்பமாகுது. ஏன்னா இதை தான் நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க. சுக்கிரன் பெயர்ச்சி குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும், அந்த ராசிக்காரர்கள் யார் என்பதை தெளிவாக சொல்லுங்க அப்படின்ட்டு இருந்தீங்க. அதற்கான ஒரு விளக்கத்தை கொடுக்கக்கூடிய பதிவு தான் இந்த பதிவு. மிதுனம், துலாம், சிம்மம் இந்த 3 ராசிக்காரர்களும் இந்த பதிவு முழுமையாக பாருங்கள். நான் இந்த பதிவில் இந்த சுக்கிரன் பெயர்ச்சியால் இந்த 3 ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நேரம் எப்படி இது அமையப்போது, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிம்பாங்க, அதுதான் இந்த முறை வந்து வேலை செய்ய போகுது 3 ராசிக்காரர்களும். ஆகவே இப்போ இந்த பதிவை நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னாவே நிச்சயமாக வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதற்கான காரணங்கள் இருக்கும். இப்போ இந்த பதிவை நீங்கள் பார்க்குறீங்கனாலும் அதற்கான காரணங்களும் இருக்கும். கொடுக்கக்கூடிய கணிப்புகள் உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து கொடுக்கும் நான் நம்புகிறேன். நல்லதை தேடும் நபர்களுக்கு மட்டுமே நம் பதிவுகள் கண்களில் படும் என்பது என்னுடைய நம்பிக்கை. சரிங்களா? அந்த வகையில் இந்த பதிவை இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி மூலிகை சாம்பிராணி நம்ம கொடுத்தோம், மனசார எல்லாரும் வாங்கிக்கிட்டீங்க. இப்போ எல்லார் வீட்டு பூஜை அறையிலுமே நம்மளுடைய சாம்பிராணி தான் இருக்குது. இது வாசனைக்கான சாம்பிராணி கிடையாது, உங்கள் வீட்டில் நல்லதை கொண்டு வந்து சேர்ப்பதற்கான சாம்பிராணி. கெட்டதை விலக்கி விட்டுட்டு வீடாகட்டும் தொழில் செய்யக்கூடிய இடமாகட்டும் 2 இடங்களையும் கெட்டதை விலக்கி நல்லதை கொண்டு வந்து சேர்ப்பதற்கான சக்தி வாய்ந்த மூலிகைகள் ஆட் பண்ணி தான் நம்ம இந்த சாம்பிராணி தயார் பண்ணி இயற்கையான முறையில் கொடுக்குறோம். எந்த கெமிக்கலும் கிடையாது. சரிங்களா? 100% நேச்சுரல். வேணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பர் இதுதான், 9345397967. இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. தற்பொழுது ஆடி ஆஃபரில் ஃப்ரீயாக நிறைய ஆன்மீக பொருட்கள் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதனால் ஆடி ஆஃபர் பயன்படுத்தி வாங்கிக்கோங்க. சரிங்களா? சரி, இப்போ நம்ம இந்த நடக்கக்கூடிய வரக்கூடிய இந்த சுக்கிரன் பெயர்ச்சியால் என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்குது அப்படின்றத முதல்ல நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்குவோம். செல்வம், ஆடம்பரம், அழகு, வலிமை பிரதிபலிக்கும் ஒரு கிரகம்தான் சுக்கிரன் கிரகம். சரிங்களா? சுக்கிரன் கிரகத்தின் பெயர்ச்சி ஒவ்வொன்றும் வேத ஜோதிடத்தில் முக்கியமான நிகழ்வாக கருதப்படுதுங்க. அதுவும் வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதம் தனது நட்சத்திரத்தை ஒரு முக்கிய நிகழ்வாக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் சுக்கிரனுடைய பெயர்ச்சி தான் முக்கியமாக பார்க்கப்படுது. அது குறிப்பாக இப்போ நம்ம சொன்ன இந்த 3 ராசிக்காரங்க மிதுனம், துலாம், சிம்மம், இந்த 3 ராசிக்காரர்களுக்கு தான் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி நல்ல ஒரு திருப்பு முனையை கொடுக்கிருக்கு. அது என்னன்றதை இப்போ பார்ப்போம். கடந்த ஜூலை மாதம், அதாவது இந்த மாதத்திலே கடந்த 26ஆம் தேதி 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில குடியேறிய சுக்கிரன் வரும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் தனது நட்சத்திரத்தை மாற்றுகிறார். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு மாறுறார். வேத ஜோதிடத்துல மங்களகரமான நிகழ்வாக கருதப்படும் இந்த பெயர்ச்சி தான் இப்போ நம்ம சொன்ன இந்த 3 ராசிக்காரர்களுக்கு மகத்தான மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்க இருக்கு. குறிப்பா அவர்களுடைய நிதிநிலையை மேம்படுத்தும், சமூகத்துல உயரிய அந்தஸ்தை பெற்று தருவதற்கான சில சூழ்நிலைகளை உருவாக்கும். அது என்னென்னன்றதை இப்போ நம்ம தெளிவாக விரிவாக பார்ப்போம். இதில் நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில மங்களகரமான நிகழ்வை கொண்டு வர இருக்கிறார் சுக்கிரன். திருவாதிரை நட்சத்திரத்திற்கு மாறும் சுக்கிரன் மிதுன ராசியின் கொண்டவர்களின் தனது வீட்டில் மாற்றத்தை உண்டாக்குவார். மிதுன ராசிக்காரர் யாராக இருந்தாலும் சரி, இந்த பதிவை பார்க்குறவங்க பாருங்க, உங்களுடைய வீட்டில் ஆகஸ்ட் மாதத்திற்கு பிறகு சில மாற்றங்கள் ஏற்படும். என்னன்னா, வீட்டை விட்டு பிரிந்து சென்றவர்கள், தூரமாக இருக்கிறவங்க, வீட்டை விட்டு பிரிந்து தனி குடித்தனம் இருக்கிறவங்க, அல்லது வேலைக்காக இடம்பெயர்ந்து போனவர்கள், இவர்கள் எல்லாமே வீடு தேடி வருவதற்கான சில விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? அது சுபகாரியங்களா அல்லது மனதில் கவலையை கொடுக்கக்கூடிய விஷயங்களா அப்படின்றது மேக்சிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுபகாரியங்கள் தான் நடக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நெகட்டிவாக நீங்கள் எதுவுமே யோசிக்க வேண்டிய காலநிலை இப்போ இல்லை. நீங்கள் அதை பற்றி எதுவும் யோசிக்க தேவையில்லை. சரிங்களா? அதே போல் வாழ்க்கை, தொழில் வாழ்க்கை, முக்கியமாக தொழில் வாழ்க்கை, பொருளாதார நிலை, இதில் புதிய திட்டங்களை நடைமுறைப்படுத்தக்கூடிய காலமாக இது இருக்க போது அதற்கான சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் தங்கள் வாழ்க்கையின் லட்சியத்திற்கு அடைவதற்கான வழிகளை தேடக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஆமாம், மிதுன ராசிக்காரர்கள் இந்த காலகட்டம், அது குறிப்பாக இந்த ஆகஸ்டுக்கு மேலே உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இதுவரை நீங்கள் பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், தோல்விகளை மட்டுமே பார்த்த நபராகவே நீங்கள் இருந்தாலுமே, இனி வரக்கூடிய காலம் நம்ம நினைச்ச இடத்த அடைஞ்சே தீரணும், இவங்க முன்னாடி நம்ம நின்று வாழ்ந்து காட்டணுன்ற ஒரு வைராக்கியம் அதிகரிக்கும் இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு. குறிப்பாக இசை, நடிப்பு, இலக்கியம் மற்றும் பிற கலைத்துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா திறமைகளை வெளிக்கொண்டு வரக்கூடிய நேரம் இது. சரிங்களா? திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும் காலமாகவும் இது பார்க்கப்படுது. சுய தொழில் செய்யக்கூடிய நபர்கள், இந்த மிதுன ராசிக்காரர்களே பார்த்தீங்கன்னா சுய தொழில் செய்யக்கூடியவர்கள் உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள். இதுதான் நான் சொன்னேன். உங்களுக்கு அந்த திட்டங்கள் இந்த டைம் வந்து ரொம்ப ஷார்ப்பாக யோசிப்பீங்க. இந்த வேலை இப்படி பண்ணால் கரெக்டாக நீங்களே யோசிப்பீங்க, ஆஹா இவ்வளோ நாளாக இதை யோசிக்காமல் விட்டோமே, இவ்வளோ நாளாக இதை பண்ணாமல் விட்டோமே அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு சில நல்ல திட்டங்கள் இந்த காலநிலையில் உங்களுக்கு உருவாகும். இதை சரியாக கையில் பிடிச்சிக்கோங்க. அதே போல் இணையம் வழியாக இன்டர்நெட் மூலமாக பிரபலம் அடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது இந்த காலகட்டம். சரிங்களா? பெரிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், புது பணி வாய்ப்புகள், வேலைக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக இந்த காலகட்டம் நீங்கள் எதில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் நீங்கள் பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. குறிப்பாக குடும்ப உறுப்பினர்களிடம் பேசக்கூடிய வார்த்தைகளில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை மிதுன ராசிக்காரர்களுக்கு. அவசரப்பட்டு ஏதாவது வார்த்தை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா இதுதான் நேரம்னு சொல்லி உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தி விட்டுருவாங்க. சரிங்களா? இது சொந்த பந்தமாகவும் இருக்கலாம், அல்லது உங்கள் சொந்த வீட்டிலேயே கூட இருக்கலாம். ஆனால் வீட்டில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான சூழ்நிலையும் இருக்குன்றனால முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் இருக்கக்கூடிய சண்டைகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் இது இருக்க போகுது. ஆகையால் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்திற்கு மாறும் சுக்கிரன் துலாம் ராசியினர் ஜாதகத்தில் 9வது வீட்டில் தாக்கத்தை உண்டாக்குவார். இது அதிர்ஷ்டத்தை குறிக்கும் ஒரு இடமாகும். அதாவது துலாம் ராசியினர் வாழ்க்கையில மகத்தான மாற்றத்தையும் எதிர்பாராத சில மாற்றங்களையும் பார்ப்பதற்கான பயிற்சியாக இது பார்க்கப்படுது. சுக்கிர பகவானின் இந்த நட்சத்திர மாற்றம் துலா ராசியினரின் தொழில் வாழ்க்கையில காணப்பட்ட தடைகளை போக்கும். நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் இருந்தவர்களுக்கு வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. போய் தான் ஆகணுன்ற நிலைமைக்கு வருவீங்க. உங்களை சுற்றி பேசிய நபர்களுடைய வார்த்தைகள் உங்கள் மனசில் ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும். வீட்டில் தாய் அல்லது தந்தையின் உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள், அதற்கான அலைச்சல் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அவங்க கூட சேர்ந்து அவங்கள வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறது, வர்றது, அவங்களுக்கான உதவிகள் செய்கிறது அப்படின்னு சொல்லி அலைச்சல் அதிகமாக இருக்கும். வேலை இல்லாத நபர்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப மன வருத்தத்தில், மன அழுத்தத்தில் இருந்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலம் இனி அதுவும் தொடரக்கூடாது. இந்த வேலை இல்லாமல் இருக்கிறது, சம்பாத்தியத்தில் தடுமாறுறதெல்லாம் இனி தொடர்ந்தால் நம்ம என்ன ஆகும் அப்படின்ற ஒரு பயம் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஆகையால் துலாம் ராசிக்காரர்கள் உங்களுடைய எதிர்காலத்தை தேடி ஓட வேண்டிய நேரம், உங்களுக்கான வேலைக்கான வருமானத்திற்கான வழிகளை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நேரமாக இது அமையப்போகுது. நல்லா கண்களில் விளக்கெண்ணெய் விட்டு, அதாவது கண்களில் விளக்கெண்ணெய் விட்டு நல்லா தெளிவாக உங்களை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை ஆராய்ஞ்சு பாருங்கள். துலாம் ராசிக்கார நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் வேலை தொழிலுக்கான சில வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதை சரியாக கண்டறிஞ்சு கரெக்டாக கையில் பிடிச்சிக்கோங்க. சரிங்களா? அதே போல் இந்த காலகட்டம் ஆடி மாதம் அப்படின்றனால அம்மன் வழிபாடு உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். சரிங்களா? குரு பகவானின் தாக்கம் துலாம் ராசியினரின் ஆன்மீக நாட்டத்தை அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஆன்மீக சுற்றுலா போகலாம் அப்படின்னு மைண்டில் வந்து மனசில் வந்து தோணும். சில எண்ணங்கள்ல ஆன்மீக சுற்றுலா போகலான்னு தோணும். குடும்பத்தினரின் ஆதரவு உங்கள் முயற்சிகளை வெற்றிகரமாக மாற்றும். சரிங்களா? ஆகவே நீங்கள் செய்யக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் அவசர முடிவுகள் மட்டும் தவிர்த்துருங்க. அதில் மட்டும் எச்சரிக்கையாக இருங்க துலாம் ராசி நண்பர்களே. சரிங்களா? இதை நம்ம அடுத்ததாக பார்க்குறது சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா திருவாதிரை பாருங்க, திருவாதிரை நட்சத்திரத்துக்கு மாறும் சுக்கிரன் சிம்ம ராசினின் ஜாதகத்தில் 11வது இடத்துல மாற்றத்தை கொண்டு வர்றாரு. இது வருமானத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அந்த வகையில் வியாபாரம் மற்றும் தொழில் வழியை எதிர்பாராத திடீர் வருமானத்தை சிம்ம ராசிக்காரங்க பார்ப்பாங்க. நான் போன வருஷத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கிறேன், அஷ்டம சனியாகவே இருந்தாலும் சிம்ம ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் தான் நல்லா சம்பாதிப்பீங்கன்னு. அது நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தீங்க. புதிய வாய்ப்புகள், புதிய வேலைக்கான விஷயங்கள் எல்லாமே நடந்துச்சுங்க ஐயான்னு சொல்லியிருந்தீங்க. நான் அதுதான் சொல்கிறேன், நீங்கள் உலகத்தையே ஆளக்கூடிய திறமை கொண்டவர்கள். அப்படிப்பட்ட நீங்கள் எந்த விஷயத்துக்கும் உடஞ்சி நின்றுட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய கடவுள் உங்களுக்காக வச்சிருக்கிற மிகப்பெரிய எதிர்காலத்தை நீங்கள் கையில் பிடிக்க தவறிடுவீங்க. ஆகையால் இன்னைக்கு வரக்கூடிய தோல்விகளையும் சறுக்கல்களையும் பார்த்தாலாம் நீங்கள் தடுமாறிடாதீங்க. ஏன்னா இதெல்லாம் விட பல மடங்கு சக்தி வாய்ந்தவர்கள் நீங்கள். ஆகவே இந்த காலகட்டம் கிடைக்கும் வருமானத்தை கொண்டு புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான சூழ்நிலைகளும் புதிய தொழில்களை தொடங்குவதற்கான எண்ணங்களும் தோன்றும். பெரிய முதலீடுகள் அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க, வேண்டாம். பெரிய முதலீடு மட்டும் வேண்டாம். இரண்டாவது வருமானத்திற்கான வழிகள் பிறக்கும். சரிங்களா? ரொம்ப நாளாக ரெண்டாவது வருமானத்துக்காக நான் இன்னொரு இன்கம்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேங்கன்னா இந்த காலகட்டம் அது கைகூடி வரும். சுக்கிரன் திசை உங்கள் நட்பு வட்டத்தை விரிவுபடுத்தும், புதிய நட்பு வழியை, புதிய தொழில் வாய்ப்புகளை கொண்டு வந்து கொடுக்கும். நண்பர்களுடன் நிகழும் ஆக்கப்பூர்வமான உரையாடல்கள் உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு தேவையான புதிய வழிகளை கொண்டு வந்து சேர்க்கும். சரிங்களா? அதே போல் அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா செல்வாக்கு மிக்கவர்களின் உதவி மற்றும் தொழில் வளர்ச்சிக்கு தேவையான அரசு அனுமதிகளை பெற்றுத் தருவீர்கள். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தளவுக்கு தன் உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க, ஆனால் உதவியாக இருக்க மாட்டாங்க, மன அழுத்தத்தை கொடுத்துட்டு இருப்பாங்க. அதே போல் திருமண மாணவர்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டிய நேரம், வேலைக்கான நேரத்தை ஒதுக்க வேண்டிய நேரம். இந்த நேரத்தில் வாக்குவாதமோ சண்டையோ உங்களுக்கு ஒரு பைசா கூட மாற்றத்தை கொண்டு 1% கூட உங்களுக்கு மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்காது. ஆகவே கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது இந்த காலகட்டம். சரிங்களா? மன ஆரோக்கியத்தை பாதுகாக்க வேண்டிய நேரம், மனநிறைவான வாழ்க்கைக்கான ஒவ்வொரு திட்டங்களும் சிறப்பாக முடிவெடுக்க வேண்டிய நேரம். ஆகவே சுக்கிரனின் பெயர்ச்சி இந்த 3 ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்திலிருந்து நல்ல ஒரு மாற்றத்தையும் மனத்தெளிவையும் ஏற்படுத்தும். நல்லதே நினைங்க, நல்லதே வந்து சேரும். இனியாவும் உங்களுக்கு நல்லதே வந்து நடக்கும். சரிங்களா? ஆகவே கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு கணிப்புகளும் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்துல நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுத்துரும் நான் நம்புகிறேன். நாளுக்கு நாள் எல்லா நாடுகளிலிருந்தும் ஆதரவு அதிகமாயிட்டு இருக்கு. எல்லாருடைய மனதிலும் நம்முடைய பதிவு போய் இடம் பெற்றிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.